இன்னைக்கு சிபிஐ வந்து அவருடைய வீட்டுக்கு நேரடியா போயிட்டாங்க, பனையூர் பங்களாவுக்கு நேரடியா போயிட்டாங்க. இதை முன்பே விஜய் உணர்ந்திருக்கிறார். அதனாலதான் நேற்று திமுக அழைத்த அனைத்து கட்சி கூட்டத்தை அவர் புறக்கணித்திருக்கிறார். ஒருவேளை அந்த கூட்டத்துக்கு வந்துட்டா இன்னைக்கு சிபிஐ அழுத்தத்தை கொடுத்துருச்சுன்னா, இன்னைக்கு சிபிஐ தன்னுடைய முகத்தை காட்டுச்சுன்னா, ஏற்கனவே நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியை பெரிய அளவுல டேமேஜ் பண்ணாம இருக்கிறேன்ற நிலைப்பாட்டுல விஜய் இருக்கும்போது ஏ ஒன் யாருன்றது சிபிஐ பதிவு பண்ணுது, ஏ டூ யாருன்னு சிபிஐ பதிவு பண்ணுது, ஏ த்ரீ கூட யாருன்னு பதிவு பண்ணுது. அதுல எந்த விதமான பாரபட்சமும் காட்டலன்னு சிபிஐ சொல்லுது. அப்ப சிபிஐ பதிவு பண்ணதுல யாரா இருக்கான்னு பார்த்தா,
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். நமது சிறப்பு விருந்தினர் வல்லம் பசீர் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எஸ்ஐஆர் குறித்து ஒரு சிறப்பு கூட்டம் நடந்தது. அதுல எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. விஜய்க்கு அவர் வீட்டிலேயே போய் நேரடியாக அழைப்பு கொடுத்திருந்தாங்க. அவர் வீட்டிலும் இருப்பார், அலுவலகத்திலும் இருப்பார் என்ற வகையில போய் பார்த்து அழைப்புலாம் கொடுத்திருந்தாங்க. நான் கூட சரி வருவாருன்னு நினைச்சேன். ஆனா கடைசி நேரத்தில் அவர் வந்து எஸ்ஐஆர் கூட்டத்துக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் நீங்க வந்து நாடகம் ஆடுறீங்க, நீங்க வந்து விளம்பரம் ஆடல் இப்படிலாம் சொல்லிட்டு அவர் வந்து நழுவிக்கிறார். நாங்க வந்து மக்கள்கிட்ட தனியா விழிப்புணர்வு ஏற்படுத்திக்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. முன்னாடி சீமான் இந்த மாதிரி சொல்லி பார்த்துருக்குறோம். இப்ப இவரும் அதை சொல்றாரு. எப்படி பார்க்க?
எஸ்ஐஆர் விவகாரத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு நான் ஆதரவாக நிற்கிறேன், தேர்தல் ஆணையம் எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கை சரிதான் என்பதை சொல்லாமல் விஜய் இப்படி சொல்லி இருப்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். முதல்ல எஸ்ஐஆர்னா என்னன்னு விஜய்க்கு தெரியுமான்ற கேள்வி ஒண்ணு இருக்கு. காரணம், வாக்கு அரசியலுக்காக இயங்குகிற எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இதில் பிரச்சனை இருக்கிறது. நீங்கள் அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, எல்லா கட்சிக்கும் இது பொருந்தும். இதனுடைய அடிப்படையே இதுவரைக்கும் வாக்களித்திருந்த வாக்காளர் பட்டியலில் இத்தனை ஆண்டு காலம் இடம்பெற்றிருந்த எல்லோரும் இன்வேலிட் ஆயிருக்காங்க. யாருடைய வாக்குகளும் இனி உறுதி செய்யப்படாதுங்கிற ஒரு சூழல் இப்போது உருவாகி இருக்கு. ஒரு புதிய ஃபார்மை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த ஃபார்மை நீங்க ஃபில் பண்ணி கொடுக்கணும். அந்த ஃபார்மை நீங்க ஃபில் பண்ணி கொடுக்கறதுல என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்கிறதெல்லாம் ஒரு பெரிய லென்த்தி சப்ஜெக்டா பேச வேண்டியது. இப்ப இந்த எஸ்ஐஆர் திடீரென இப்போது கொண்டு வந்து தமிழ்நாட்டில் அமல்படுத்த வேண்டிய கட்டாயம் எங்கிருந்து எழுகிறது? பீகார் மாநில தேர்தல் வருகிற போது நீங்க பீகார்ல அமல்படுத்தினீங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணதுல எவ்வளவு பிரச்சனை இருந்ததுன்றதை பார்த்திருக்கிறோம். பீகார் ஒரு மாடலா இருக்கு இந்த எஸ்ஐஆருக்கு. வழக்கு நிலுவையில இருக்கு. பீகார் மாநிலத்தின் சார்பில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது உச்ச நீதிமன்றத்துல. உச்ச நீதிமன்றம் அந்த டீட்டெயில்ஸை கொண்டு வந்து கொடுங்கன்னப்ப தேர்தல் ஆணையம் அந்த டீட்டெயிலை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஒரு அடிப்படை உரிமையை ஒரு மனிதன் எங்கிருந்து பெறுகிறான் என்று சொன்னால் தன் கையில் இருக்கக்கூடிய வாக்குச்சீட்டை வைத்துக் கொண்டுதான் பெறுறான். அந்த வாக்குச்சீட்டை அவன் கையில் இருக்காது அப்படிங்கிற ஒரு சூழலை தேர்தல் ஆணையம் உருவாக்குனப்போ யாரெல்லாம் மக்களை சந்தித்து வாக்குகளை பெற்று அதன் மூலமாக ஜனநாயகத்தை நிலைநிறுத்த வேண்டும்னு நினைக்கிறாங்களோ அவ்வளவு பேரும் இந்த பிரச்சனையில கன்சர்னா இருக்காங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, நாங்க உச்சநீதிமன்றத்துல போய் எஸ்ஐஆர் ஆதரிப்போம்னு சொல்லி அவருடைய குரலாக இன்னைக்கு அண்ணன் ஜெயக்குமார் பேசி இருக்கிறார். அதே போல ஜி கே வாசன் இன்னைக்கு காலையில சொல்றாரு, எஸ்ஐஆர்ல எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க இந்த முடிவை வந்து ஆதரிக்கிறோம்னு. அப்போ பாரதிய ஜனதா கட்சியோடு உறவு வைத்துக் கொண்டிருப்பவர்கள் எல்லோரும் ஆதரிக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியோடு கள்ள உறவு வைத்திருக்கிற நீங்களே குறிப்பிட்ட சீமான் போன்றவர்கள் நாங்க நேரடியா விழிப்புணர்வு என்ன விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிறோம்? விஜய்கிட்ட கேட்கணும், உங்களுக்கு என்ன தெரியும் இந்த எஸ்ஐஆர் பத்தி,
பனையூர்னா விஜய் அப்படின்னு மட்டும் இல்ல, நிறைய உள்ளூர் செய்திகள் இருக்குது. உங்கள் அருகாமையில் உள்ள செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வே டூ நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம்.
இந்த எஸ்ஐஆர்ல இருக்கிற பிரச்சனை என்னன்றதை நீங்க புரிஞ்சுக்கலாம். அவர் என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா எஸ்ஐஆர்னா எஃப்ஐஆர்னு நினைச்சுக்கிட்டாரு. இப்ப சமீப காலமா அந்த எஃப்ஐஆர் ஃபியர்ல இருக்கிறாருல அவரு, அதெல்லாம் அவருக்கு முதல்ல தெளிவா எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். எஸ்ஐஆருங்கிறது வேறங்க, எஃப்ஐஆருங்கிறது வேறங்க, இது தேர்தல் சம்பந்தப்பட்டதுங்க அப்படின்னு அவர்கிட்ட எடுத்து சொல்லணும். இன்னொரு முக்கியமான விவகாரம் என்னன்னா, இன்னைக்கு சிபிஐ வந்து அவருடைய வீட்டுக்கு நேரடியா போயிட்டாங்க, பனையூர் பங்களாவுக்கு நேரடியா போயிட்டாங்க. இதை முன்பே விஜய் உணர்ந்திருக்கிறார். அதனாலதான் நேற்று திமுக அழைத்த அனைத்து கட்சி கூட்டத்தை அவர் புறக்கணித்திருக்கிறார். ஒருவேளை அந்த கூட்டத்துக்கு வந்துட்டா இன்னைக்கு சிபிஐ அழுத்தத்தை கொடுத்துருச்சுன்னா, இன்னைக்கு சிபிஐ தன்னுடைய முகத்தை காட்டுச்சுன்னா, ஏற்கனவே நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியை பெரிய அளவுல டேமேஜ் பண்ணாம இருக்கிறேன்ற நிலைப்பாட்டுல விஜய் இருக்கும்போது ஏ ஒன் யாருன்றது சிபிஐ பதிவு பண்ணுது, ஏ டூ யாருன்னு சிபிஐ பதிவு பண்ணுது, ஏ த்ரீ கூட யாருன்னு பதிவு பண்ணுது. அதுல எந்த விதமான பாரபட்சமும் காட்டலன்னு சிபிஐ சொல்லுது. அப்ப சிபிஐ பதிவு பண்ணதுல யாரா இருக்கான்னு பார்த்தா எல்லாருமே தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆட்களாகவே இருக்காங்க. இப்ப இப்ப என்ன கேள்வி எழுதுன்னா, சரி இவங்க மேலெல்லாம் வழக்கு பதிவு பண்ணிட்டீங்க, இதுக்கு காரணமாக இருந்த விஜய் மேல என்ன அப்படிங்கும்போது விஜயை நோக்கி இன்னைக்கு சிபிஐ படையெடுத்திருக்கு. அந்த வாகனத்தினுடைய டயர் எவ்வளவு இருந்தது, அந்த வாகனத்தினுடைய அகலம் என்ன, அந்த வாகனம் எவ்வளவு வேகத்துல போச்சு இப்படிங்கிறதெல்லாம் கணக்கிடுறாங்க. இப்ப இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, தமிழ்நாடு அரசு சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் இருக்குல்ல, எஸ்ஐஆர் சம்பந்தமாக நீங்க ஏற்கனவே பேசி இருக்கக்கூடிய செய்தி, இப்போ இங்க வந்து கரூர் விவகாரம் குறித்து தமிழ்நாடு அரசினுடைய நிலைப்பாடுகள் இருக்குல்ல, இந்த நிலைப்பாட்டிலேயே தமிழ்நாட்டுல ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்தாங்க. என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, ஹிட் அண்ட் ரன்னான் போச்சு, அதுக்கு வந்து வழக்கு பதிவு பண்ணல, அதனால காவல்துறை இந்த வழக்கை சரியா விசாரிக்குமான்னு தெரியல, அதனால ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போடணும்னு சொல்லித்தான் சிறப்பு காவல் படையை போட்டாங்க. இப்ப அதே தான் இங்கேயும் நடக்குது, சிபிஐ விவகாரத்திலும் நடக்குது. இது விஜய்க்கு கொஞ்சம் பயத்தை கூட்டி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப ஏன் திடீர்னு வந்து பஸ் அளவெடுக்கணும், கூட்ட நெரிசல் பத்தி பஸ் அளவெடுக்கிறதுல என்ன கேள்வி இருக்கு? நீங்க பஸ்ஸுக்கும் கூட்ட நெரிசலுக்கும் என்ன சம்பந்தம்னு விஜய் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா ஆதியிலிருந்து நோண்டி எடுக்கிறாங்க இப்போ சிபிஐ. இதனால ஒரு நெருக்கடி வந்துருங்கிறத உணர்ந்திருக்கிறார். ஏற்கனவே ஒரு சமிக்ஞை அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதன் அடிப்படையில் விஜயினுடைய இந்த நகர்வு அமைந்திருப்பதாகத்தான் நான் புரிஞ்சுக்கிறேன். விஜய் இன்னொரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பி டீம். விஜய் பாஜகவுக்கு நிறைய பி டீம் இருக்கு. புதிதாக சேர்ந்திருக்கிற பி டீமாக அவர் மாறுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். விரைவில் முழு சந்திரமுகியா மாறிடுவார். நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி பாத்தீங்கன்னா அது புலப்பட்டு போகும்.
மொத்தமா முத்திரை குத்துவதுதான் பிரச்சனை. நீங்க விஜயை வந்து தேவையில்லாம அந்த பக்கம் தள்ளி விடுறீங்க. அவருக்கு அப்படியான நோக்கம்லாம் இல்லை. ஆரம்பத்துல இருந்து பாருங்க, அவர் வந்து அவர் பாசிசம் பாயாசம்னு சொல்லிட்டாருங்கிறதுனாலயே அது நெகட்டிவா நீங்க பேசுறீங்க. அவர் பாசிஸ்ட்னா பிஜேபியும் விமர்சனமும் செஞ்சிருக்கிறாரு. ஆரம்பத்துல இருந்து அவங்கள வந்து நாங்க ஏற்க மாட்டோம்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து தேவையில்லாம அவங்க கூட்டணிக்கு போயிருவாங்கன்னு ஒரு மாதமாக ஏடிஎம்கே கூட்டணிக்கு போயிருவாங்க, எடப்பாடியோட பேச்சுவார்த்தைன்னு நிறைய சொன்னீங்க. ஆனா அதெல்லாம் வந்து நீங்க பேசுனதுதான், நாங்க எதுவும் சொல்லலைன்னு நிர்மல்குமார் சொல்லிட்டாரு, அருண்ராஜ் சொல்லிட்டாரு, விஜய் தான் எதுவும் சொல்லல. அப்ப அவங்க கூட்டணிக்கு போக மாட்டாங்க அப்படின்னு தானே சொல்லியிருக்கிறாங்க ஒரு மாதத்துக்கு முந்தி.
உங்களுடைய இல்ல இல்ல உங்களுடைய குரல் என்னவாக இருக்கு, உங்களுடைய நடவடிக்கை என்னவாக இருக்குங்கிறத பொறுத்து தான் நீங்க எதை நோக்கி பயணிக்கீங்க பயணிக்கிறீங்கிற முடிவுக்கு மக்கள் வருவாங்க.
ஆஹ்
இப்ப இந்த எஸ்ஐஆர் விவகாரத்துல நான் சொன்னதை போல வாக்கு அரசியலில் இயங்குகிற எல்லா அரசியல் கட்சிக்கும் பிரச்சனை. இப்ப பீகார்ல இத்தனை லட்சம் பேரை நீக்குனாங்க சார். நீக்கின பிறகு உச்ச நீதிமன்றத்துக்கு போனோடனே நீக்கினவங்களுடைய விவரத்தை கொடுங்கன்னு உச்ச நீதிமன்றம் கேட்டது. அப்ப நீதிமன்றத்துல கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னா அது எப்படிங்க நீங்க சொல்ல முடியும்னு நீதிமன்றம் கேட்டது. அப்புறம் சில பேரை நெருக்கடி தாழாம சேர்த்தாங்க, ஒரு மூன்றரை லட்சம் பேர். எதன் அடிப்படையில் இந்த மூன்றரை லட்சம் பேரை சேர்த்தீங்கிற கேள்வியை ஆர்ஜேடி உட்பட எல்லா அரசியல் கட்சியும் பீகார்ல கேட்டாங்க. அதுக்கும் பதில் சொல்லல. நீக்கியவர்கள்ல ஏறக்குறைய முப்பத்தி நாலு விழுக்காடு பேர் மத சிறுபான்மையினராக இருக்கிறாங்க. பட்டியல் சமூகத்தை சேர்ந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் ஏறக்குறைய இருபத்தி மூன்று சதவீதம் பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற விவரங்கள் தெரிய வந்தது. சரிங்க, நீக்கிட்டீங்க, யார நீக்குனீங்களாவது சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கும் பதில் சொல்லல. இப்ப எஸ்ஐஆர் இங்க வந்துருச்சு. இப்ப இங்க என்ன பிரச்சனைனா, வரைவு வாக்காளர் பட்டியல்ல கூட நீங்க இந்த இப்ப புதுசா கொடுக்குற ஸ்லிப் இருக்குல்ல, இந்த ஸ்லிப்ல நீங்க வந்து எழுதி டீட்டெயில்ஸ் எழுதி கொடுத்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் வேரி ஆயிருந்ததுன்னா வரை வரைவு வாக்காளர் பட்டியல்ல வராது. அப்ப எனக்கு ஓட்டு இருக்கா இல்லையான்றதே கண்டுபிடிக்க முடியாது. வரைவு வாக்காளர் பட்டியல்ல பேர் வராதுன்னா அது திமுக காரன் மட்டும்தானா? திமுகவுக்கு ஓட்டு போடுறவங்க மட்டும்தானே? ஏன் அதிமுகவுக்கு ஓட்டு போடுறவங்க இல்லையா? ஏன் விஜய்க்கே ஓட்டு போடலான்றவங்க இல்லையா? அப்ப இவங்கெல்லாம் ஓட்டு போட முடியாம ஒரு சூழல் உருவாகிறத பாரதிய ஜனதா கட்சி விரும்புது. இந்த செக்கே பாஜக வந்து அதிமுகவுக்கு தான் வைக்குது. காரணம் என்னன்னா, அதிமுகவினுடைய வாக்கு வங்கி சிதலமடைந்தால் தான் நிதிஷ்குமார் மாதிரி அதிமுகவை இங்க உட்கார வைக்க முடியும். இப்போ ஒரு இண்டிபெண்டன்ட் பார்ட்டியா அதிமுக இருப்பது போன்ற ஒரு தோற்றம் இருக்குல்ல, இந்த தோற்றத்தை அடிச்சு நொறுக்கி டிபெண்டன்ட் பார்ட்டியா அதிமுகவை மாத்தணும். யார் அந்த டிபெண்டன்ட் ஃபோர்ஸ்னா பாஜகவா இருக்கும். அந்த பாஜகவை அண்டி பிழைக்கக்கூடிய நிலைக்கு அதிமுகவை தள்ளணுன்றது இந்த எஸ்ஐஆர் மூலமா அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஹிடன் அஜெண்டா. இதுக்கு அதிமுகவே துணை போகுது. எப்படி துணை போகுதுன்னா, ஆடு கசாப் கடைக்காரனை நம்பி போகும்ல, அந்த மாதிரி போகுது. இன்னைக்கு காலைல அண்ணன் ஜெயக்குமாரனுடைய ஸ்டேட்மெண்ட் பார்த்து எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. நாங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போய் எஸ்ஐஆருக்கு ஆதரவா கேஸ் ஃபைல் பண்ணுவோம்னு அவர் சொன்னாரு. இப்ப இவர் ஏறக்குறைய அதே குரல்ல தான் ஒழிச்சிருக்காரு. நீங்க உண்மையிலேயே பாஜகவை எதிர்ப்பதாக இருந்தால் இந்த எஸ்ஐஆர் விவகாரத்துல எல்லா கட்சிகளும் சேரும்போது உங்களுடைய குரலை வலிமையாக பதிவு செய்யாமல் இருப்பதனுடைய நோக்கம் என்ன? சரி, நீங்க தனியா பயணம் மேற்கொள்ள போறீங்க
இல்ல இப்போ இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நாங்கள் திமுக அழைத்த கூட்டத்துக்கு போகலையே தவிர மற்றபடி நாங்கள் எஸ்ஐஆரை ஆதரிக்கவில்லை அப்படின்னு தான் அவங்களும் சொல்றாங்க. எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் வந்து விமர்சனம் பண்ணி அவங்களுடைய நிர்வாகிகளும் பேச செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்போம்னு சொல்றாங்க, நீதிமன்றத்துக்கு போவோம்னு சொல்றாங்க, நாங்கள் மக்கள்கிட்ட விழிப்புணர்வுப்படுத்துவோம்னு சொல்றாங்க. திமுக வந்து இதை அரசியல் அறுவடை செய்வதற்கு பார்க்கிறது, அதுக்கு நாங்க துணை போக மாட்டோம். இப்ப நீ அதிமுக எடுத்த ஸ்டாண்டுக்கும் இவங்க எடுத்த ஸ்டாண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குல்ல.
இல்ல, அதுல என்ன பெரிய வித்தியாசம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? எனக்கு ஒரு வித்தியாசமும் தெரியல. திமுக இது அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்த வேண்டிய என்ன அவசியம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்ப திமுகவுக்கு இதுல என்ன பெரிய நெருக்கடி? இப்ப நீக்கப்பட போகிற வாக்காளர்கள் எல்லாரும் திமுகவினுடைய வாக்காளர்களாக தான் இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? திமுக வந்து இல்ல சார்
பிஜேபி எதிர்ப்பு பிஜேபி எதிர்ப்பு அரசியலை நாங்க நீ நாங்க மட்டும்தான் மொத்த குத்தகை என்பது போல திமுக நடந்து கொள்கிறதுன்னு தான் அவங்க ஆர்கியூமெண்டே வைக்கிறாங்க.
சார் ஒரு விஷயம், தேர்தலை முறையாக அணுகுகிற கட்டமைப்பு திமுகவோட மட்டும்தான் இருக்கு. பாக முகவர்கள், அதே மாதிரி வாக்குச்சாவடி முகவர்கள், இப்படி எல்லாவற்றையும் முழுமையாக போட்டு அறுபத்தி மூணாயிரத்தி சொச்சம் பூத்து இருக்குன்னா அறுபத்தி மூணாயிரம் சொச்சம் பூத்துக்கு ஏஜென்ட்ஸ் போட்டாச்சு. இப்ப இத எப்படி செயல்படுத்த போறோம்னு ஒரு மாதிரி சொல்றாங்கல்ல தேர்தல் ஆணையம். அதுல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து பூத் ஏஜென்ட் எல்லாரையும் வச்சுக்குவோம், மூணு முறை ஒவ்வொரு வீட்டுக்கும் போவோம், இந்த ஃபார்மை கொண்டு போய் கொடுப்போம்னு சொல்றாங்கல்ல. அப்போ திமுக இந்த கட்டமைப்புல ஸ்ட்ராங்கா இருக்கு. திமுகவை மீறி பெரிய தவறுகள் நடந்துராது. ஆனா திமுக எதுக்காக போராடுதுன்னா, இந்த எஸ்ஐஆர் செய்யாதீங்கன்னு சொல்லி போராடல. டிசம்பர் மாசம் விடுமுறை காலங்கள் தான் ஏறக்குறைய பன்னிரெண்டு நாட்கள். அப்போ இந்த பன்னிரெண்டு நாட்களை கழிச்சுட்டா இந்த பதினெட்டு நாட்களுக்குள்ள அவசர கதியில நீங்க இதை செய்வீங்க. ஏன்னா பீகார்ல நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்னா, நேரடியா மூணு முறை வீட்டுக்கு போவோம்னு சொல்லி எந்த வீட்டுக்கும் போகல. கும்பலா கூடி உட்கார்ந்து ஆர்ஜேடி கட்சிக்காரங்க, காங்கிரஸ் கட்சிக்காரங்க, பாஜகவினரை வச்சுக்கிட்டு யாருடைய வாக்குங்கிறத நீங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க. இப்ப ஆர்ஜேடி சொல்லுவாரு, குமார், ஆமாமா குமார் இருக்காரு, குமார் அப்பாவும் இருக்காரு அப்படின்னா இது ஆர்ஜேடி ஓட்டுன்னு நீங்க மார்க் பண்ணிக்கிறீங்க. காங்கிரஸோட பூத் ஏஜென்ட் இருப்பாரு, அவர் சொல்றாரு கிஷோர் ஓட்டா, ஆமா கிஷோர் ஓட்டுங்க, கிஷோரு கிஷோர் பையன் எல்லாரும் இருக்கிறாங்களே அப்படின்னு சொன்னா இது காங்கிரஸ் ஓட்டா அவங்க மார்க் பண்ணிக்கிறாங்க. அப்போ ஒவ்வொருவரினுடைய அடையாளத்தை அவங்க உள்வாங்கிக்கிறாங்க. பாஜகவினுடைய அடையாளத்தை தழுவியவர்களை தவிர ஏனையோர்களை பட்டியலில் இருந்து நீக்குறாங்க. அதுல குறிப்பா தாழ்த்தப்பட்ட மக்களை நீக்குறாங்க. பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று உறுதியாக நம்பப்படுகிற மத சிறுபான்மையினரை நீக்குறாங்க. இப்ப இதுதான் நடக்குதுன்றத பீகார் மாடல்ல இருந்து தமிழ்நாடு அரசு உள்வாங்கியிருக்கு, திமுக உள்வாங்கியிருக்கு. இதை தடுத்து நிறுத்தணும்னு நினைக்குது. அடுத்து ரெண்டாவது ஃபைனல் லிஸ்ட். ஃபைனல் லிஸ்ட் வந்துட்டா நீங்க யாரு பேரையும் அதுக்கப்புறம் சேர்க்க முடியாது. அந்த ஃபைனல் லிஸ்ட் எப்போ வரும்னா ஜனவரியில வரும். ஜனவரியில உங்க எல்லாருக்குமே தெரியும் பொங்கலுக்கு எத்தனை நாள் விடுமுறை, பொது விடுமுறை எவ்வளவு நாள்னு தெரியும். ஏறக்குறைய பதிமூன்று பதினான்கு நாட்கள் அந்த மாதத்துல விடுமுறை. அப்ப நீங்க சொல்ற கால அளவு மிகுந்த இடர்பாடு கொண்ட காலகட்டமாக இருக்கு. இது வந்து நீங்க சரியா செய்யறதுக்கான திட்டமிடலோடு இல்லைங்கிறத திமுக பட்டவர்த்தனமா இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லுது, இது வேண்டான்னு சொல்லுது. இதுதான் திமுகவினுடைய நோக்கம். இதுல அதிமுகவுக்கும் பாதிப்பு இருக்கு, அதனாலதான் எல்லாருக்கும் பொது அழைப்பு. தமிழக வெற்றி கழகத்துக்கும் பாதிப்பு இருக்கு, அதனாலதான் அவங்களுக்கும் அழைப்பு. இப்ப நீங்க இங்க வரல, இதெல்லாம் அப்சர்வ் பண்ணி நீங்க என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்கீங்க எஸ்ஐஆர் விவகாரத்துல? சரி சார், பீகார்ல நடந்துச்சு இல்ல எஸ்ஐஆர், ஏன் தமிழ்நாடு முதலமைச்சர் பீகாருக்கு போனாரு? தேஜஸ்வி ராகுலும் ஒரு பேரணி நடத்தினாங்கல்ல, தமிழ்நாடு முதலமைச்சருக்கு என்ன சார் இங்க இருந்து ஒரு வாழ்த்து தெரிவிச்சுட்டு அதற்கு ஒரு கண்டன குரலை எழுப்பிட்டு எஸ்ஐஆருக்கு போயிருக்கலாம்ல. ஆனா இது நம்முடைய மாநிலத்துக்கும் வரும், இது ஒட்டுமொத்த ஜனநாயகத்துக்கு பேராபத்து, காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய வாக்காளனுடைய உரிமை பறிக்கப்படுதுங்கிறத உணர்ந்து ஒரு தலைவர் போனார்ல, அந்த பொறுப்புணர்வு ஏன் உங்களுக்கு வரலன்னு நான் கேட்கிறேன். ஏன் இது திமுக கூட்டிய கூட்டமாக நீங்க பாக்குறீங்க? திமுக ஒரு ஜனநாயக யுத்தத்தை தொடுக்குது, நீங்க அங்கேயே போய் பேசலாமே. சரி, அங்க பேசல, நீங்க தனிப்பட்ட முறையில பேசுறீங்களா? என்ன உங்க குரல்? நீங்க இது வரைக்கும் எஸ்ஐஆருக்கு எதிராக எங்க பேசி இருக்கீங்க? எஸ்ஐஆருக்கு எதிராக உங்களுடைய நடவடிக்கை, நீங்க உச்ச நீதிமன்றம் நீங்க போன அன்னைக்குதான் அது நிச்சயம். நீங்க போங்க, உங்களால உங்க கேஸையே உச்ச நீதிமன்றத்துல போய் நடத்த முடியாது, நீங்க எஸ்ஐஆருக்கு போய் கேஸ் நடத்த போறீங்களா? இதெல்லாம் மக்கள் நம்புவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதாவது ரெண்டு வகையான அரசியல் இருக்கு. ஒண்ணு அதிமுக செய்யற அப்பட்டமான அரசியல், அது கூட ஆபத்து இல்லைன்ற நான். அதிமுக நிலைப்பாட்டை தெளிவா சொல்லுது, திமுக லெப்ட்னா நான் ரைட்டுங்க, திமுக ரைட்டுன்னா நான் லெப்ட்டுங்க, இதாங்க எங்க அரசியல், எங்களுக்கு காலங்காலமா இதுதான் பயிற்றுவிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லிடுச்சு. ஆனா விஜய் மாதிரியான ஆட்கள் என்ன பண்றாங்கன்னா, நான் மாற்றுன்னு சொல்லி வந்து திமுகவை எதிர்ப்பதை பிரதானமா செஞ்சுட்டு நாங்க பாஜகவையும் எதிர்க்கிறோம்னு ஒத்தடம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒத்தடம் கொடுக்குற அரசியல் தான் ஆபத்துன்னு சொல்றேன். அப்படி ஆபத்து மிகுந்தவர்களாக இவங்க மாறிக்கிறாங்க. ஒரே நேர்கோட்டுல கொண்டு வந்து நிறுத்தல, அவங்க கூட பரவாயில்லன்னு நான் நிறுத்துறேன். அதிமுக பரவாயில்ல சார், நமக்கு தெரியும் சார் அதிமுகவோட அரசியல், உங்க அரசியல் தான் மக்களுக்கு குழப்பமாவே இருந்துச்சு, இப்ப கிளியர் ஆயிடுச்சு. ஏன்னா நீங்க தொடர்ச்சியா பாஜக எடுக்கிற முயற்சியில எல்லாம் உங்க குரலை வலிமையாக இல்ல எளிமையாக கூட பதிவு செய்ய முடியாது. திருப்பரங்குன்ற விவகாரம் எல்லா கட்சியும் பேசிச்சு, விஜய் பேசினாரா? விஜய் எங்காவது ஒரு இடத்துல பேசியிருக்காரா? பேசவே இல்லை. இது யாருக்கு ஃபேவரான முடிவு? இப்ப எஸ்ஐஆர் விவகாரம் பீகார்ல நடந்த போது இங்க எல்லா கட்சிகளும் கொந்தளிச்சாங்க. விஜய் இது வரைக்கும் பேசினாரா? பேசல. இது யா இது யாருக்கு ஆதரவான முடிவு? அப்போ ஒவ்வொரு விவகாரத்திலும் நீங்க ஒரு கள்ள மௌனத்தை சாதிச்சுட்டு அதன் பிறகு உங்களுடைய நடவடிக்கை இருக்குல்ல, இது எல்லாமே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான நடவடிக்கைன்னு நான் சொல்றேன். அதனாலதான் உங்களை கொண்டு வந்து அந்த இடத்தில் நிறுத்த வேண்டிய கட்டாயம். இப்ப கூட ஒண்ணும் இல்லை, கெட்டு போகல. நீங்க திமுக நடத்தின கூட்டத்துக்கு வரல, எஸ்ஐஆருக்கு எதிராக நீங்க என்ன பண்றீங்கன்றதை பாத்துருவோம். தமிழ்நாடு தழுவிய அளவுல இதை எடுங்க, ஒவ்வொரு வாக்காளருடைய உரிமை பறிக்கப்படுதுன்னு சொல்லுங்க, நசுக்கப்படுகிற ஜனநாயக உரிமையை மீட்டுருவோம்னு சொல்லுங்க, வாங்க களத்துக்கு, மக்களை எஜுகேட் பண்றேன்றீங்கல்ல, மக்கள்கிட்ட இதை போய் பேசுங்க. எஸ்ஐஆர்னா என்னன்னு உங்க கட்சிக்காரங்களை முதல்ல பேச சொல்லுங்க. முதல்ல விஜய பேச சொல்லுங்க எஸ்ஐஆர்னா என்னன்னு. அதன் பிறகு இவங்களுடைய நம்பகத்தன்மை குறித்து நம்ம பேசலாம்.
ஓகே, இப்போ அவர் வந்து அவங்க தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்த பிறகு நமக்கு தெரியும். ஆனா C B I விசாரணைக்கு பயந்து அவர்கள் பின்வாங்குகிறார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. ஏன்னா நிர்மல்குமார் வந்து அன்னைக்கு பேசும்போது அவங்களுடைய நிர்வாக குழு கூட்டம் முடிந்து பேசும்போது அழைப்பு விடுத்தால் நிச்சயமாக கலந்து கொள்வோம் தான் சொல்லியிருந்தாரு. இப்ப அதுக்குள்ள நிர்வாக குழு கூட்டம் முடிந்து வந்ததுக்கு பிறகு திடீர்னு ஒரு மாற்றம் அப்படின்னும் போது ஒரு சந்தேகம் வரதான் செய்யுது. ஆனா மொத்தமாவே அது அப்படித்தான் பாக்குறதா, இல்ல நாங்க டிஎம்கே வர்சஸ் டிவிகே இதுதான் இந்த எலெக்ஷன், அப்போ அவங்களோட ஒத்து போனா நமக்கு வந்து மக்கள் வந்து நம்மள என்ன நினைப்பாங்க, ஃபைட் பண்ணுவோம், எதிரில் நிற்போம், அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கக்கூடாது. அது
டிஎம்கே விஸ் டிவிகே அப்படிங்கிற அரசியல் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு டிவிகே இன்னும் வரவே இல்லை. இன்னொன்னு நான் சொல்லட்டுமா, திமுக கூட்டணியிலிருந்து இருக்கிற ஆக கடைசி கட்சின்னு நீங்க எதையாவது ஒரு கட்சியை ஐடென்டிஃபை பண்ணுங்க. அந்த கட்சியும் டிவிகேவுமா அப்படின்னு கேட்டா கூட அந்த இடத்துக்கு டிவிகே வரல. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் அரசியல்ல ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு. நீ கூட்டமே நடத்த முடியாம நாற்பத்தி ஒரு பேரை சாவடிச்சால் நீ எப்படி திமுக விஸ் டிவிகேங்கிற அந்த நரேட்டிவை செட் பண்ற இடத்துக்கு வந்திருக்கலாம்னு நினைக்கிற. அதுவே முதல்ல தப்பு. திமுகவுக்கு தவெக ஒரு எதிரி இல்லைங்க, தவெக ஒரு பெரிய பொருட்டே இல்லைங்க. திமுக வட்ட செயலாளர் செய்கிற அரசியலை களப்பணியை விஜய் செய்ய முடியாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. திமுக வட்ட செயலாளர் செய்யற வேலையை அவர் செய்ய முடியாது. அதனால அது போட்டியே கிடையாது. இன்னொன்னு, நீங்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுக்கு வந்தீங்க. நாங்க வந்து திமுகவை எதிர்க்கிறோம், திமுக எதிர்ப்பு நிலையில இருக்கோம். உங்களுடைய அரசியல் எதிர்கட்சி அரசியலா எதிரி கட்சி அரசியலா? இப்ப இந்த நாட்டுக்கு பேராபத்து. அண்ணா தனிநாடு கோரிக்கையை தற்காலிகமாக ஒத்தி வைக்கிறோம் தம்பி, அதற்கான காரண காரியங்கள் அப்படியே இருக்கிறது தம்பின்னாரு. அண்ணாவை ஒரு தலைவரா நீங்க ஐடென்டிஃபை பண்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இப்படி கொண்டு வந்தீங்கல்ல, உண்மையிலேயே அண்ணாவை நீங்க உள்வாங்குங்க. இந்த நாட்டுக்கு ஆபத்து வந்துருச்சுன்னா தனிநாடு கோரிக்கையை கைவிட்டாரு. வீடு இருந்தாதான் ஓடு மாத்த முடியும்னு சொன்னார். இதுதான் இங்க அரசியல். இப்ப நீங்க எஸ்ஐஆரை கொண்டு வருவதன் மூலமாக தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு வாக்காளனுடைய உரிமையும் மறுக்கப்பட்டுரும். அந்த ஆபத்து இங்க சூழ்ந்திருக்கு. எனக்கு ஓட்டு இருக்கா இல்லையான்றதை நான் முடிவு பண்ண முடியாதுங்க. எனக்கு இப்ப பெரிய பிரச்சனை இருக்கு. இதை எப்படி முடிவு பண்றது? நான் எல்லா ஃபார்மையும் கொடுத்தாலும் அது வரைவு வாக்காளர் பட்டியல்ல வராதுன்னு தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமா அறிவிக்குது. அப்புறம் எப்படி எனக்கு தெரியும்? இப்ப இந்த பிரச்சனை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையாக நீங்க பார்க்கணுமா, இல்ல திமுக அணி சேர்க்குதுன்னு நீங்க பார்க்கணுமா? நீங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையா இதை பார்க்கணும். அப்போ ஆரோக்கியமான அரசியலை செய்யறதுக்கு நீங்க தயாரா இல்ல, அசிங்கமான அரசியலை செய்யறதுக்கு நீங்க தயாரா இருக்கிறீங்க. அப்ப இந்த அரசியல் அடியோடு வேரோடு ஒழிக்கப்படணும்னு சொல்ற. இப்படித்தான் ஒரு கட்சி அதிமுக நீங்க வளர்ந்து நிக்குது. என்னடா கொள்கைன்னா திமுக எதிர்ப்பு தான் கொள்கை. என்னடா கோட்பாடுன்னா கருணாநிதி ஒழிகை தான் கோட்பாடு. வேற ஏதாவது ஒரு மண்ணாவது இருக்கா அந்த கட்சியில? அதனாலதான் அந்த கட்சி இப்படி சின்னாபின்னமாய் போய் நிக்குது. கொள்கை, கோட்பாடு, லட்சியம், தத்துவம் இப்படி ஏதாவது இருந்திருந்தா அந்த கட்சிக்கு இவ்வளவு பெரிய இழிவான நிலை வந்திருக்காதுங்க. அதே சாயல்ல இன்னொரு கட்சியும் வந்து நின்னா இது எதுக்குன்னு கேக்குறேன். இது எதுக்கு இந்த மண்ணுக்கு, இந்த நாட்டுக்கு இது எதுக்கு தேவையா? அதே வேலையை தான் நீங்களும் செய்றீங்க. அப்போ உங்களுடைய எதிர்ப்புங்கிறது திமுகவினுடைய செயல்பாடு அல்ல, திமுகவினுடைய நிலைப்பாடு. அதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த கட்சி எடுத்திருக்கிற நிலைப்பாடுகள் இருக்குல்ல, அதைத்தான் நீங்க எதுக்குறீங்க. திமுக செயல்பாடுகளை எதுங்க? ஆன்டி இன்கம்பன்சி இருக்கா, அதை பத்தி பேசுங்க. மக்கள் விரோத செயல்பாட்டுல இந்த அரசு ஈடுபட்டிருக்கா, அது குறித்து பேசுங்க. இதையெல்லாம் நீங்க பேச மாட்டீங்க. திமுக நிலைப்பாடு எடுத்தா அதுக்கு எதிராக நிப்பீங்கன்னா இந்த அரசியல் எந்த மாதிரியான அரசியல்ன்றதை இந்த நாட்டு மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
மீண்டும் கம்பேக் கொடுத்துருக்குறாங்க டிவிக்கு. தொடர்ந்து அவங்க வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, நிர்வாக குழு இருபத்தெட்டு பேர் போட்டாச்சு. அப்புறம் ஐந்தாம் தேதி அவங்க வந்து பொதுக்குழு, சிறப்பு பொதுக்குழு கூட்ட போறதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் தொண்டர் படைன்னு ஒன்று உருவாக்க போறோம் அப்படின்றாங்க. முன்னோள் முன்னாள் டிஜிபியில இருந்து எஸ்பியில இருந்து இன்ஸ்பெக்டர் வரைக்கும் ஆட்களை வந்து ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு கொண்டு வராங்க. பாருங்க, அடுத்த ரவுண்டு வந்து விஜய் வந்து இன்னும் சூப்பரா வந்துடுவாரு, பழைய தவறுகளில் இருந்து அவர் பாடம் கற்றுக்கொண்டார், இப்படியான ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. அதை எப்படி பார்க்கிறீங்க?
ஒரு கட்சி துவங்கப்பட்டு ஓராண்டுக்கு பிறகுதான் அந்த கட்சிக்கு மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்டாங்க. ஏறக்குறைய பதிமூன்று பதினான்கு மாதங்களுக்கு பிறகுதான் கட்சியில என்னென்ன அணிகள் இருக்க போகுதுங்கிறத கட்சி அறிவிச்சிச்சு. இப்ப அந்தந்த அணிகளுக்கு யாரு பொறுப்பாளருங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. ஏறக்குறைய எத்தனை ஆண்டு காலம் கடந்துருச்சு, எத்தனை மாத காலம் கடந்துருச்சுங்கிறத நான் வந்து பார்க்கிற அரண்செய்யினுடைய வியூவர்ஸ் முடிவுக்கே விட்டுறேன். எத்தனை மாத காலம் ஆயிடுச்சுங்கிறத. இவ்வளவு தாமதமாகத்தான் நீங்க கட்சி செயல்பாட்டுக்கே வந்திருக்கீங்க. தொண்டரணின்னு ஒண்ணு உருவாக்குறீங்க, மகிழ்ச்சிக்குரிய செய்தி தான். நீங்க வந்து ஐஜியை கொண்டு வாங்க, ஓய்வு பெற்ற டிஐஜியை கொண்டு வாங்க. ஒழுக்கம் என்பது டிசிப்ளின்ங்கிறது, கட்டுப்பாடுங்கிறது இருக்குல்ல, அது வந்து கட்சியினுடைய தோழர்களுக்கு போதிக்க வேண்டிய, கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு செயல். அதை நீங்க போலீஸ் ஆபீசரை கொண்டு வந்து வச்சு லத்தியால அடிச்செல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியாது. இந்த யதார்த்தத்தையே நீங்க இன்னும் புரியாம இருக்கீங்க. முதல்ல கட்சியினுடைய தலைவருக்கு டிசிப்ளின் இருக்கணும். எட்டு மணிக்கு நான் வருவேன்னு சொன்னா குறைஞ்சபட்சம் எட்டரை மணிக்காவது மேடைக்கு அந்த தலைவர் வரணும். எட்டு மணிக்கு வருவதற்கான முயற்சியில் அந்த தலைவர் முதல்ல இறங்கணும். கூட்ட நெரிசல்ல முன்ன பின்ன ஆகும், தப்பு இல்ல. எட்டு மணிக்குன்னு சொல்றதே கூட்டம் எட்டு மணிக்கு வரணுங்கிறதுக்கு தான். நான் பதினொன்றரை மணிக்கு தான் வருவேன்னு சொல்றாருல்ல, இதுவே முதல்ல ஒழுக்கம் இல்லைன்னு சொல்றேன் நான். அப்ப நீங்க என்ன தொண்டரணியை போட்டு என்னத்தை நீங்க செய்ய போறீங்க? இன்னொன்னு, நீங்க இன்னும் கட்சி ஸ்ட்ரக்சரை வந்து பரட்டி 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 இதை இப்படியே பெயிண்ட் அடிக்கலாமா, அதை அப்படி பெயிண்ட் அடிக்கலாமான்னு தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க இன்னும் தமிழ்நாட்டு களத்துக்கு வரல சார். நீங்க தமிழ்நாடு களம் தயாராயிட்டு இருக்கு. இன்னும் நூத்தி முப்பத்தஞ்சு நாள், நூத்தி முப்பது நாள் தான் எண்ணி பார்த்தா. இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க தமிழ்நாட்டுல என்னவா நிக்க போறீங்கிறது தான். கம்பேக் கொடுத்துட்டாங்க. என்ன பெரிய கம்பேக் கொடுத்துட்டாங்க அவங்க, என்ன பெரிய சாதிச்சு கிழிச்சிட்டாங்க. இப்ப கம்பேக் வேற அவங்களுக்கு. கூட்டம் நடத்த தெரியாம நாற்பத்தி ஒரு பேரை சாவடிச்ச கூட்டம் இந்த கூட்டம். இது என்ன பெரிய கம்பேக் கொடுத்து இப்ப என்ன எண்பத்தி ரெண்டு பேரை சாவடிக்க போறீங்களா அடுத்த கூட்டம் நடத்தி? என்ன கம்பேக் உங்களோட கம்பேக்? நீங்க என்னமோ பெரிய ட்ராக் ரெக்கார்டு இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதார பிரச்சனைக்கு போராடினது மாதிரியும், தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுத்தது மாதிரியும், தமிழ்நாட்டினுடைய மாநில சுயாட்சிக்காக தொடர்ந்து பேசியது மாதிரி என்னமோ பெரிய கம்பேக் கொடுத்தீங்க. நீங்க நடத்தினதே ரெண்டு மாநாடு, அதன் பிறகு நாலு கூட்டம். அந்த நாலு கூட்டத்துல மூணு மூணு பேரா அங்கங்க விழுந்து கை கால் உடைஞ்சான். கடைசியா நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிட்டான். அந்த நாற்பத்தி ஒரு பேர் செத்து போனவன் குடும்பத்தையே நேரா போய் பார்க்க வக்கு இல்லாத ஒரு கட்சி, வக்கு இல்லாத ஒரு தலைவர். அதை விடுங்க, இத கூட்டம் நடத்தின மாவட்ட செயலாளர் கைதாயிட்டாங்க. அந்த மாவட்ட செயலாளர் கூட ஜெயில போய் பார்க்க துப்பு இல்லாத தலைவர். இது என்ன பெரிய கம்பேக்ன்றீங்க நீங்க? ஒரு கம்பேக்கும் கிடையாது. அவங்க என்ன பண்றாங்கன்னா கருப்பு பெயிண்ட் அடிச்சு பாக்குறாங்க. ஐயா நல்லா இல்லையா, சரி ஓகே திரும்ப வெள்ளை பெயிண்ட் அடி, இதுவும் நல்லா இல்லையா, சரி சிகப்பு பெயிண்ட் அடி, இப்படி பெயிண்ட்டை மாத்தி மாத்தி கட்சிக்குள்ள அடிச்சுக்கிட்டு கட்சியில என்ன செய்யறதுன்னே தெரியாம தடுமாறிக்கிட்டு இருக்கிற ஒரு கூட்டம் தமிழ்நாட்டுக்கு கம்பேக் கொடுக்குதுன்றத என்னால எப்படி ஏத்துக்கிறதுன்னே தெரியல. எனவே அந்த கட்சி இனிமேல் எடுபடாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
நிறைய கருத்துக்களை தெளிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.